வணக்கம் நண்பர்களே, நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா what is IGBC, what is green building, so green buildings in Chennai, அதாவது சென்னையில் இருக்க க்ரீன் பில்டிங்ஸ்லாம் என்ன, ஸோ அதில் ஒரு பில்டிங்கான அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை பற்றி டீட்டெயில்ஸ், ப்ளஸ் வந்து க்ரீன் பில்டிங்கோட ப்ரெசன்ட் ஸ்டேட்டஸ் என்ன. ஸோ இதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் கம்ப்ளீட்டாக ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து what is IGBC. இந்த ஐஜிபிசினா என்னென்னா இந்தியன் க்ரீன் பில்டிங் கவுன்சில், இதோட ஷார்ட் ஃபார்ம் தான் IGBC. So இந்த இந்தியன் க்ரீன் பில்டிங் கவுன்சில் அப்படின்றவங்க தான் இந்த பில்டிங்ஸ்க்கான சர்டிஃபிகேஷன் ப்ரொவைட் பண்ணுறவங்க, அதாவது க்ரீன் பில்டிங் சர்டிஃபிகேட் ப்ரொவைட் பண்ணுறவங்க. ஸோ ஃபஸ்ட்டு இந்த க்ரீன் பில்டிங்னா என்ன, இந்த ஐஜிபிசினா என்ன அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த IGBC அப்படின்றது என்னென்னா, இவங்க Confederation of Indian Industry, so இவங்க செக்டார்ஸ்குள்ளே வர்றவங்க தான் இந்த IGBC. இந்த ஐஜிபிசியோட மெயின் ரோல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ இந்த பில்டிங்ஸ்க்கான சர்டிஃபிகேஷனை ப்ரொவைட் பண்ணுறது தான் இந்த ஐஜிபிசியோட ஒரு இம்பார்ட்டன்ட் திங்ஸ். ஸோ இதில் வந்து மெம்பர்ஷிப் ஆகலாம், ஸோ இங்கே வந்து ப்ராஜெக்டை ரிஜிஸ்டர் பண்ணலாம், இதுக்கான எல்லா ஆப்ஷன்ஸுமே இந்த வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்குது. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஐஜிபிசிக்கான ஒரு பேசிக் டெஃபினேஷன்ஸ் பார்க்கலாம். ஸோ இவங்க வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2001 தான் வந்து இவங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இவங்களோட விஷன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ நம்மளோட பில்டிங்ஸோட ரேஞ்சை வந்து நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகிறது, அதாவது வந்து பில்டிங்ஸை வந்து க்ரீன் பில்டிங்ஸாக மாற்றுறது. க்ரீன் பில்டிங்ஸாக மாற்றுறது என்னென்னா, பில்டிங்ஸ்குள்ளே வந்து யூஸ் பண்ணுற மெட்டீரியல்ஸை வந்து ரீயூசபிள் மெட்டீரியலாக பண்ணுறது, ப்ளஸ் வந்து பவர் வேஸ்டேஜை வந்து ரிடியூஸ் பண்ணுறது, வாட்டரை வந்து மேக்ஸிமம் யூட்டிலைஸ் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் அடங்கின ஒரு பில்டிங் தான் வந்து க்ரீன் பில்டிங். ஸோ அப்படி ஒரு பில்டிங் ஐடென்டிஃபை பண்ணி அந்த பில்டிங்ஸ்க்கான சர்டிஃபிகேட்ஸை கொடுக்குறவங்க தான் வந்து இந்த IGBC, இந்த Indian green building council. So இது என்ன மாதிரி பில்டிங்ஸ்னு பார்த்தோம்னா எல்லா டைப்ஸான பில்டிங்ஸுமே வரும். Factory, industrials, plus residential building, plus IT complex, இந்த மாதிரி எங்கெல்லாம் வந்து more than 100 kilowatt load use பண்ணுறாங்களோ ஸோ அவங்க எல்லாமே வந்து இந்த ஐஜிபிசியிலேருந்து இந்த சர்டிஃபிகேட்ஸ் வாங்குறதுக்கான எலிஜிபிள் இருக்குது. ஸோ அவங்க இதுக்கு அப்ளை பண்ணி வாங்கலாம். ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் பில்டிங்னா என்ன அப்படின்றத பற்றி நம்ம ப்ரீஃபாக பார்க்கலாம். ஸோ க்ரீன் பில்டிங் அப்படின்றது என்னென்னா எக்கோ ஃப்ரெண்ட்லி பில்டிங் யூசஸ், வந்து less water, optimises natural resources, அந்த நேச்சுரல் ரிசோர்ஸை மேக்ஸிமம் யூஸ் பண்ணி எனர்ஜியை சேவ் பண்ணி, ஸோ ஒரு ஹெல்த்தியான ஒரு நல்ல காற்று, நல்ல ஒரு சூரிய வெளிச்சம், இந்த மாதிரியான ஒரு நேச்சுரலான ஒரு என்விரான்மெண்ட்டை வச்சு க்ரியேட் பண்ணி பண்ணுற ஒரு விஷயந்தான் வந்து இந்த க்ரீன் பில்டிங். அந்த பில்டிங்ஸ்குள்ளே நமக்கு எல்லாமே வந்து நல்ல ஒரு பியூரான ஒரு விஷயமா இருக்கணும். ஸோ இப்போ இந்த சென்னையில் இந்த மாதிரி எத்தனை பில்டிங்ஸ் கட்டியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ இதில் வந்து ஒரு ஃபியூ பில்டிங்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தா இந்த ரெயின்ட்ரி ஹோட்டல், அண்ணா நூற்றாண்டு நூலகம், Ramanujam IT park, Olympia tech park, அப்புறம் RMZ millennium business park. So இவங்கெல்லாம் வந்து இந்த ஐஜிபிசியில் ரெஜிஸ்டர் பண்ணி உங்களுக்கான க்ரீன் பில்டிங் சர்டிஃபிகேஷனை வாங்கியிருக்காங்க.
ஸோ இவங்க எந்த அளவுக்கு பாயிண்ட்ஸை ஸ்கோர் பண்ணுறாங்களோ அந்த ஸ்கோரிங்க்கு ஏற்ற மாதிரி இவங்களுக்கான அந்த கிரேட் வந்து மாறும். ஸோ இந்த க்ரீன் பில்டிங்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா எல்லாருமே க்ரீன் பில்டிங்ஸ் தான். பட் யார் மேக்ஸிமம் ஸ்கோர்ஸை வந்து அச்சீவ் பண்ணுறாங்களோ, மேக்ஸிமம் பேராமீட்டர்ஸை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்களோ, ஸோ அவங்களுக்கு வந்து அதுக்கான ஹையர் ரேஞ்சஸ் வந்து கிடைக்கும். ஸோ இப்போ நம்ம அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை பற்றி பார்க்கலாம். ஸோ அண்ணா நூற்றாண்டு நூலகம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், கோட்டூர்புரத்தில் இருக்குது. ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை ஒரு லாங் டேர்ம் விஷனோட, அதாவது வந்து ஒரு ஃப்யூச்சரில் எப்படி இருக்கும் அப்படின்றத அட்வான்ஸாக திங்க் பண்ணி அப்போவே வந்து இதை கட்டியிருக்காங்க. ஸோ இங்கே வந்து மேக்ஸிமம் நேச்சுரல் லைட்ஸ், அதாவது வந்து சன்லைட்டை யூஸ் பண்ணுறது, அதுக்கப்புறம் இதுலேருந்து ஒரு வேஸ்ட் வாட்டரை வந்து அகைன் ரீசைக்கிள் பண்ணி அகைன் உள்ளே இருக்க கார்டனுக்கு யூஸ் பண்ணுறது, ப்ளஸ் வந்து ஏசியோட யூசேஜை குறைக்கிறது, பவர் கன்சப்ஷன்ஸை குறைக்கிறது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இதில் இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஒரு அட்வான்ஸ் டெக்னாலஜி வச்சு கட்டியிருக்கிறதா வந்து இந்த அண்ணா நூற்றாண்டு நூலகம். ஸோ அதே மாதிரியே நிறைய ஸ்டார் ஹோட்டல்ஸ், இந்த ரெயின்ட்ரி ஹோட்டல்ஸ், இவங்க எல்லாருமே வந்து இந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணி கட்டுறாங்க. ஸோ இப்படி கட்டும்போது ஃபஸ்ட்டு பெனிஃபிட் யாருக்குன்னு பார்த்தோம்னா அந்த பில்டிங்கோட ஓனர்ஸ்க்கும் அந்த பில்டிங்ஸில் ஸ்டே பண்ணுறவங்களுக்கும் தான் வந்து இதுக்கான ஃபஸ்ட்டு பெனிஃபிட். ஸோ இது வந்து ரொம்ப ஹையர் காஸ்ட் கிடையாது, பட் இது வந்து கம்பேரிட்டிவ்லி மார்க்கெட்டில் இருக்கிற ப்ராடக்ட்ஸை வச்சு பண்ணுற ஒரு விஷயந்தான். பட் இப்படி பண்ணுறது மூலயமா நமக்கு ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை வந்து நமக்கு அங்கே க்ரியேட் ஆகுது. ஸோ இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, இவங்க யூஸ் பண்ணுற ஸ்கோர்ஸ், அச்சீவ் பண்ணுற ஸ்கோர்ஸை வச்சு இவங்களுக்கான சர்டிஃபிகேட் லெவல் வந்து மாறுது. ஸோ அது என்னென்ன அப்படின்றத நம்ம இங்கே பிக்சரில் பார்த்துட்ருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இங்கே பில்டிங் வந்து ரெண்டு கேட்டகரியாக பிரிக்கிறாங்க. என்னென்னு பார்த்தோம்னா, ஒன்று வந்து நியூவாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுற பில்டிங், இன்னொரு கேட்டகரி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் பில்டிங்கில் கூட இந்த சிஸ்டத்தை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணி இந்த சர்டிஃபிகேட்ஸை வாங்குறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. ஸோ இப்போ ஒருத்தவங்க வந்து 40 to 49 score பண்ணுறாங்க அப்படின்னா இவங்க வந்து சர்டிஃபைட், அவ்வளோதான். இது வந்து just good practices. So minimum இந்த 40 to 49 reach பண்ணாங்கன்னா இந்த க்ரீன் பில்டிங் வாங்கலாம், குட் ப்ராக்டிஸ்ன்ற கேட்டகரியில் வாங்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 50லேருந்து 64 இந்த ரேஞ்சு ஸ்கோர் பண்ணுறாங்கன்னா இவங்க வந்து பெஸ்ட்டு ப்ராக்டிஸ் வந்து சில்வர் கேட்டகரியில் வருவாங்க. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 65லேருந்து 79 ஸ்கோர் பண்ணாங்க அப்படின்னா இவங்க வந்து gold category, so national level excellency அப்படின்ற ரேஞ்சில் வருவாங்க. ஸோ லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மோர் தென் 80, அதாவது greater than or more than 80. So இவங்க வந்து பார்த்தீங்கன்னா குளோபல் லீடர்ஷிப் பிளாட்டினம் சர்டிஃபிகேட்டுக்கு இவங்க எலிஜிபிள். ஸோ இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே வாங்கி இவங்களோட பில்டிங்ஸ்லேயே இவங்க டிஸ்பிளே பண்ணிப்பாங்க. ஸோ இந்த ரெசிடென்ஷியல் பில்டிங்ஸ் இப்படி பண்ணுறது மூலயமா அவங்களுக்கு சேல் வந்து நல்லாயிருக்கும், ப்ளஸ் நிறைய கஸ்டமர்ஸை அட்ராக்ட் பண்ண முடியும். அண்ட் மோரோவர் இது வந்து நம்மளோட என்வரான்மெண்ட்டுக்கும் பெனிஃபிட், ஸோ ஹியூமன்ஸ்க்கும் இது வந்து நிறைய பெனிஃபிட். ஸோ இந்த க்ரீன் பில்டிங் கவுன்சிலில் யாரெல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணி இதை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்ற லிஸ்ட் தான் வந்து இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ இவ்வளோ கம்பெனிஸ் வந்து இதில் மெம்பர்ஸாக இருக்காங்க. அவங்களோட நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ப்ராஜெக்டில் வந்து இந்த க்ரீன் பில்டிங்கோட கான்செப்டை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ இதில் வந்து மோர் அட்வான்டேஜஸ் வந்து நம்மளோட சுற்றுச்சூழல் வந்து பாதுகாக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் அந்த பில்டிங்ஸில் ஒர்க் பண்ணுற ஹியூமன்ஸ்க்கு வந்து ஒரு நல்ல காற்று, அதுக்கப்புறம் நல்ல சூரிய ஒளி, அந்த மாதிரி வந்து ஒரு ஆரோக்கியமான சூழலை வந்து க்ரியேட் பண்ணுறது. ஸோ இதுதான் வந்து ஒரு க்ரீன் பில்டிங்கோட மேஜர் கான்செப்ட். இன்கேஸ் இந்த பில்டிங்கே டெமாலிஷ் பண்ணால் கூட அதுலேருந்து மேக்ஸிமம் மெட்டீரியல்ஸை எடுத்து அகைன் ரீயூஸ் பண்ணுற மாதிரி இந்த பில்டிங்ஸ்க்கான மெட்டீரியல்ஸ் எல்லாமே அவங்க ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து ஒரு க்ரீன் பில்டிங்ஸ்க்கான பேசிக் திங். ஸோ இப்போ இது வரைக்கும் இந்தியாவில் எவ்வளோ க்ரீன் பில்டிங்ஸ் அச்சீவ் பண்ணியிருக்காங்க, என்னென்ன ஸ்டேஜஸில் இருக்குது, எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் வந்து முடிச்சிருக்காங்க அப்படின்றதுக்கான டீட்டெயில்ஸ் தான் வந்து நம்ம IGBCயோட வெப்சைட்லேருந்து எடுத்திருக்கோம். அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ எவ்வளோ பில்டிங்ஸ் முடிச்சிருக்காங்க, எவ்வளோ பில்டிங் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க, ஸோ அண்டர் ப்ராக்ரஸில் எவ்வளோ இருக்குது அப்படின்றதுக்கான ஸ்டேட்டஸ் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இது வரைக்கும் நீங்கள் க்ரீன் பில்டிங்ஸ் பற்றி பார்த்தது எல்லாமே வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ ஃபர்தராக இந்த IGBC பற்றி ஏதாவது டவுட்ஸ், குவரிஸ் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.